ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா நாளை விடியல் வருவதற்குள்ளாக இன்றே எதுக்காக இதை கேட்க சொன்னேன் தெரியுமா? நாளைக்கு விடிய போகிற நல்ல நாளானது உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள இன்னைக்கே நீ எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சு நாளைய வெற்றியை எதிர்கொள்ள தயாராகுன்னு சொல்வதற்காக தான். எந்த சூழ்நிலையிலையும் நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைச்சாலும் கிடைக்காட்டியும், நீ சந்திக்கிற மனிதர்கள் எப்படி இருந்தாலும், நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும், நீ எதையுமே கண்டுகொள்ளவோ கவலைப்படவோ வேண்டாம். ஏன்னா உன் மனசுல இருக்க வேண்டிய ஒரு ஆழமான விஷயம் என்னன்னா, உன்னை சுற்றி நல்லவங்க இருப்பாங்க, உனக்கு நல்லதே நடக்கும்னு தான். இந்த நேர்மறை எண்ணம் மட்டும் உனக்குள்ள எப்போதும் இருக்கும்படி பார்த்துக்கோ. எந்த விஷயத்திலும் கவனத்தை சிதற விடாம எல்லாவற்றையும் சரியாக கவனமாக நிதானமாக செஞ்சு சிறப்பாக உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. இதுவரைக்கும் நீ எத்தனையோ இழப்புகளை சந்தித்திருந்தாலும் அந்த இழப்பை ஈடுகட்டி உன்னை சரியான நிலைமைக்கு நல்லபடியாக நான் உயர்த்தி காட்டுறேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் உன்னை சரியாக புரிஞ்சுக்காம உன்னை கஷ்டப்படுத்துகிறாங்களே, உன் வாழ்க்கையில் பிரச்சனையை தர்றாங்களே நினச்சி மனசு வருத்தப்படாத. இப்போது இருக்கும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் இழப்புகளையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் உன்னை புரிஞ்சுக்காம உன்கிட்ட எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறாங்களே நினச்சி நீ மனசு நொந்து போகாதே. உன்னுடைய கவனத்தை வேறு ஒரு நல்ல காரியத்தில் திருப்பு. முழு விஷயத்தையும் புதுசாக யோசிக்கும் போது, புது கோணத்தில் உன்னுடைய காரியங்களை கவனம் சிதறாமல் நீ செய்ய முயற்சிக்கும் போது நிச்சயம் அது நல்லபடியாகவே நடக்கும். நீ செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் இந்த வராகி அம்மா உனக்கு வெற்றியை கொடுப்பேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ தயங்காமல் முன்னேறி போகலாம் என் செல்லமே. உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாதுன்றதுக்காகவே சில கெட்டவங்க உன் வாழ்க்கையில் உனக்கு இடையூறாக இருக்கிறார்களே என நீ மனம் நொந்து வாடுவது எனக்கு புரிகிறது. யாரெல்லாம் அப்படி கெட்டது செஞ்சு உனக்கு சிக்கலையும் சிரமங்களையும் கொடுக்கிறார்களோ அவர்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இனிமே நீ எப்போதுமே நல்லது நடக்க போதுன்ற பூரிப்போடு சந்தோஷத்தோடு நல்ல எண்ணத்தோடு இருக்க பழகிக்கோ. உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு கெடுதல் செய்பவர்களையும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் உனக்காக சரி செஞ்சு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் கொண்டு வருவேன். மற்றவங்க உன் வாழ்க்கையில என்ன செஞ்சாலும் அதை தாண்டி உனக்கான சிறப்பை நான் உன் வாழ்க்கையில வரவழைப்பேன். இந்த வராகி அம்மா உன் கரங்களை பிடித்து கொண்டு இருக்கும்போது நீ ஒருபோதும் கஷ்டப்படவே வேணாம். எதை நினச்சும் கவலைப்படாம உன் மன பாரத்தை போக்கும் தாயாக நான் இருப்பேன்னு என் மீது நம்பிக்கையோட ஓடிவா. உனக்கான தைரியத்தை கொடுத்து உனக்கு ஆதரவாகவும் நான் இருந்து உன் வாழ்க்கையில ஒரு புது வடிவத்தில் வெற்றியை கொண்டு வருவேன் என் செல்லமே.
உன் மனசுல இப்போது இருக்கக்கூடிய கவலை என்னன்னு எனக்கு தெரியும். இது ஒன்றும் முதல் முறை கிடையாது. பல முறை பல பேர் உனக்கு பல பிரச்சனைகளையும் வேதனைகளையும் கொடுத்ததையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நீ எப்போது முன்னேற்றம் அடையணும் ஜெயிக்கணும்னு நினைச்சாலும் சில பேர் முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? அல்லது உன்னுடைய தன்னம்பிக்கையை நொறுங்கும்படி பேசுகிறார்கள் அல்லவா? அதற்காக நீ மனமுடைஞ்சு போகாதே. நீ தனித்து இருந்தாலும் பல வெற்றிகளை பெற தகுதியான பிள்ளையாகவே இருக்கிறாய். உன் மனசு இலகுனதா இருக்கிறதாலேயே சில பேர் சுலபமாக உன்னை கஷ்டப்படுத்திடுறாங்க. நீயும் யாராவது ஏதாவது ஒரு சின்ன விஷயம் உனக்கு பிடிக்காததா விரும்பாததா செஞ்சாலும் உடனே அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். அதனால தான் உன் மனசுல உறுதியை அதிகப்படுத்தவும் உன் வாழ்க்கையில வெற்றியை அதிகப்படுத்தவும் இந்த வராகி அம்மா தொடர்ந்து உன்னை நோக்கி வருகிறேன். நீ எப்போதும் எதை கண்டும் கலங்காமல் உன் பாதையில உறுதியாக பயணிக்க தயாராகு. நீ இறங்கி நடந்தால் நானும் உனக்கு நிழலாக உன் பின்னாலேயே வருவேன்ற நம்பிக்கையோடு இரு. நீண்ட நாட்களாகவே நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயம் இப்போது தடையாக இருப்பதும் பிரச்சனைகளோடு இருப்பதும் எனக்கு தெரியும். எல்லா தடைகளையும் தடங்கல்களையும் சரி செஞ்சு உனக்கான காரியத்தை நாளை நிச்சயம் வெற்றிகரமாக நான் நடத்தி முடிச்சிடுறேன் என் செல்லமே. நாளைக்கு நடக்க போற நல்ல விஷயத்தால நீ நிச்சயம் உற்சாகமாக இருப்பாய். அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து தொடர்ந்து உன் வேலையிலும் நான் முன்னேற்றத்தை தருவேன். இதுவரைக்கும் உனக்கு இருந்த காரிய தடைகள் அனைத்தும் விலகி இனிமே நீ எதை தொட்டாலும் துலங்கக்கூடியதாக மாறப்போகுது. நீ எப்போதும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நடந்துக்கோ. என் நாமத்தை உன் மனதிற்குள் உச்சரித்து கொண்டே உன்னுடைய எல்லா வேலைகளையும் செஞ்சு முடி. கண்டிப்பா உன் வாழ்வில் முன்னேற்றம் வரும் என் செல்லமே. வாழ்க்கையில் நடக்கும் போராட்டங்களை கண்டு மனம் வெம்பி நீ தவிப்பது எனக்கு நல்லா புரியுது. இந்த போராட்டங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டியதும் உனக்கான நல்லதை செய்து தர வேண்டியதும் இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை துணையே உன்னை புரிஞ்சுக்காம நடக்கிறாங்களே நினைச்சு நீ மனசு வருத்தப்படாதே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக தான் இப்போது இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். உன்னுடைய பிரச்சனை நிச்சயம் சுமூகமாகவே முடிந்து போகும். உன் குடும்பத்துல உனக்கும் உன் வாழ்க்கை துணைக்கும் ஒற்றுமை ஏற்படும். எல்லா விஷயங்களையும் மேம்படுத்தி உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக நான் மாற்றி காட்டுறேன் என் செல்லமே. இப்போது இருக்கிற பிரச்சனையை வச்சு நீ எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில இருக்கும் சூழ்நிலைகளையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி தரேன். நீ என் மீது வைத்திருக்கும் பக்திக்கு பரிசாக உன் வாழ்க்கையில நான் சந்தோஷத்தை அள்ளித்தரேன். வெகு நாட்களாகவே ஒரு நல்ல காரியத்தை துவங்கணும்னு என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா?
அந்த காரியம் இப்போது நல்லபடியாக நடந்து முடியும்படியும் வெற்றி உனக்கு கிடைக்கும்படியும் நான் செய்ய போறேன். நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றியை தர நான் தயாராக இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்காதே. என் மேல பாரத்தை போட்டு நீ எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தொடங்குனினாலே அதில் தடையும் தடங்களும் இல்லாமல் 100 மடங்கு உன் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா செய்து முடிப்பேன். என்னை நம்பி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என் செல்லமே. நீ எப்போதும் எல்லா விஷயங்களையும் தைரியமாக மனதிடத்தோடு செய்ய பழகு. உனக்கு ஏற்படும் துன்பங்கள் எல்லாவற்றையும் துரத்தி அடித்து உன் வாழ்க்கையில நான் வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கிறேன். இப்போது உனக்கு அன்றாட பிரச்சனைகளாக இருக்கும் வாழ்க்கையில் இருக்கும் சில விஷயங்களை நினச்சி தவிச்சு தயங்கி துடிச்சு போகாத. பொறுமையா எல்லாத்தையும் அனுசரித்து கடந்து வர பழகு. போகும் இடங்களில் விபத்துகளோ அல்லது மிகப்பெரிய விவாதங்களோ பிரச்சனைகளோ சண்டைகளோ உறவுகளுக்குள் பிரிவினைகளோ வந்தாலும் அது எல்லாமே உன் கர்ம வினைதான் உன்னை கொடுக்கிறது, உனக்கு தண்டனையை கொடுக்கிறது, உன் கர்ம வினைதான் உன்னை துரத்தி வருதுன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. கர்ம வினைகள் உன்னை துரத்தும், உன்னை கஷ்டப்படுத்தும், பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் ஒருபோதும் உன்னை தோக்கவோ தவிர்க்கவோ வீழ்க்கவோ முடியாது. ஏன்னா கர்ம வினைகள் என்ன சோதனை செஞ்சாலும் நான் நின்று வேடிக்கை பார்ப்பேன். ஆனால் உன்னை அழிக்கவோ வீழ்த்தவோ தோக்கடிக்கவோ வந்தா நான் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. நீ என்கிட்ட கேட்கலாம், அப்படிப்பட்ட அந்த கர்ம வினையை உங்களால் தீர்க்க முடியாதா, என்னிடமிருந்து விலக்க முடியாதா, சரி செய்ய முடியாதான்னு? முடியும். அதுக்கு நீயும் என் கூட ஒன்றா சேரணும். அதாவது என்ன கர்ம வினையால் உனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இது ஒன்றுமே இல்லை, என் வராகி அம்மா என்னை காப்பாற்றிடுவாங்க அப்படின்ற அந்த 100% நம்பிக்கையை நீ உன் மனசில் வச்சுக்கிட்டா மட்டும்தான் இதையால் எதாலையுமே உன்னை எதுவும் செய்ய முடியாது. நீ எந்த அளவுக்கு நேர்மறை எண்ணத்தையும் நம்பிக்கையும் உனக்குள் வைத்து கொள்கிறாயோ அந்த அளவுக்கு உன்னால் இதை தாண்டி வெளியே வந்துட முடியும். அந்த கர்ம வினைகளே என்ன இது, என்ன செஞ்சாலும் நீ கலங்க மாற்ற, தவிக்க மாட்டேங்கிற, வருத்தப்பட மாட்டேங்கன்னு உன்னை விட்டு நொந்து போய் உன்னை விட்டு விலகி போகும் என் செல்லமே. எந்த பிரச்சனை வந்தாலும் என் கரம் கொண்டு உன்னை மீட்டெடுக்க இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில என்னென்ன நடக்குங்கிறத இப்போது முன்கூட்டியே உனக்கு உணர்த்தி விட்டேன் அல்லவா? நீ எந்த சோதனைகள் வந்தாலும் ஒருபோதும் பயப்படாதே, அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துடாதே. எல்லா பிரச்சனைகளிலும் நீ கற்றுக்கொள்வதற்கு பல விஷயங்கள் இருக்கும். அது என்னன்னு தெளிவாக கற்றுக்க தயாராகு. பல சமயங்களில் இரவில் தூங்க முடியாமல் உடல் வலியால் அவதிப்படுகிறாய். எப்போதும் தூங்குறதுக்கு முன்பாக இந்த வராகி அம்மாவின் உருவத்தை மனசுல நினச்சிக்கிட்டு வராகி அம்மாவே துணைன்னு சொல்லிட்டு தூங்குனினா உன் உடம்புக்கும் மனசுக்கும் அமைதி உண்டாகி உடனே நீ தூங்கி விடுவாய் என் செல்லமே.
இரவுல நல்லா தூங்குனீனா பகலில் உன்னால் சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோட எல்லா வேலைகளையும் சிறப்பாக செய்ய முடியும். உன் உடலில் இருக்கும் வலியையும் உன் பிரச்சனைகளையும் கூட இந்த வராகி அம்மா சரி செஞ்சிடறேன். உறவுகளால் நீ நிராகரிக்கப்பட்டால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உறவுகள் உன்னை தூக்கி எறிகிறாங்க, நிராகரிக்கிறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா இந்த வராகி அம்மாவின் மடியில் நீ வந்து அமரப்போகிறாய். அந்த நிராகரிப்பை தாண்டி நான் உன்னை ஏற்றுக்கிட்டு வாழ வச்சு ஜெயிக்க வைக்க போறேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. மனிதர்கள் உனக்கு நிராகரிப்பை கொடுத்தாலும் அவர்கள் உன்னை அவமதித்தாலும் கூட அது நீ என்னை வந்து சேர்வதற்கான அடையாளம் என்பதை புரிந்து கொள். இந்த வராகி அம்மா உன்னை உயரத்தில் உட்கார வச்சு அழகு பார்ப்பேன். உன் வாழ்க்கை மேம்படுவதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். உன்னை வழி நடத்தி உன்னை ஜெயிக்க வச்சு உன்னை மடி தாங்கி என் கரங்கள் கொண்டு உன்னை காப்பாற்றுவேன் என் செல்லமே. என் அன்பு பிள்ளையான நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நீ துணிவான நெஞ்சத்தோடு தைரியமாக தலை நிமிர்ந்து நின்னா ஏன் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கும். உன் மனசுல நீ எந்த குழப்பத்துக்கும் இடம் கொடுக்காதே. எப்போதும் போல உற்சாகமாக உன் கடமைகளை மட்டும் நீ செஞ்சினா போதும். எதையும் யாரிடமும் நிரூபிப்பதற்காக நீ போராட வேண்டாம். உன் மனசுல ஏதாவது ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் சிந்திச்சு சிந்திச்சு மன அழுத்தத்துக்கு ஆளாகாதே என் செல்லமே. எப்போதும் இயல்பாக இரு. என்ன நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் பொருளாதாரம் மேம்படும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்கும். உன் வாழ்க்கையிலையும் நான் நல்ல நல்ல மாற்றங்களை உருவாக்குவேன் என் செல்லமே. இப்போ நீ செஞ்சுக்கிட்டு இருக்கதே எல்லாரும் செய்கிறாங்களே, இந்த உலகம் வேகமாக ஏறிட்டு இருக்கே, எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே விஷயத்தை ஒரே மாதிரி செய்யும்போது வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டீன்னா அது ஒரு கேள்விக்குறிதான். மற்றவங்க செய்கிறாங்கன்னு அதையே செய்யாமல் எந்த விஷயமா இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதை நீ ஒரு புதுவிதமாக யோசித்து புதுசாக செய்ய ஆரம்பி. நீ நிறைய யோசித்து குழம்பிக்கிட்டே இருக்கிறத விட ஒரு விஷயத்தை யோசித்து செயலில் இறங்குவது தான் நல்லது. நீ இழந்த வாய்ப்புகள் மீண்டும் உனக்கு கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா செய்கிறேன். நித்தமும் இந்த உலகத்தில் உனக்கு புதிய புதிய வாய்ப்புகளை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் அந்த புது புது வாய்ப்புகளை பயன்படுத்தி எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுன்னு புதுசாக ஒரு திட்டம் போடு. எல்லாரும் செய்கிறதையே நீயும் செய்ய அவசியம் இல்லை என் செல்லமே. எதை செய்வதாக இருந்தாலும் தயங்காமல் துணிந்து செய்யும்போது இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். நீ செய்யும் செயல்களில் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ நினச்சது போல சில விஷயங்கள் நடக்கலைன்னா அதுக்காக வருத்தப்படாத.
நீ நினச்ச விஷயம் நடந்திருந்தா அது எந்த அளவுக்கு பிரச்சனையாக இருக்கும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால்தான் சில விஷயங்கள் உனக்கு பாதிப்புகளை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும்னு அதை நடக்க வேண்டிய காலத்தில் சிறிய மாற்றத்தை செய்துள்ளேன். எந்த நேரத்தில் எது நடந்தால் உனக்கு நல்லதோ அதை அந்த நேரத்தில் நிச்சயமாக நான் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. ஒரு நாள் நல்லபடியாக காலையில் துவங்குச்சுன்னா அந்த நாளே மிகச் சிறப்பான நாளாக மாறிவிடும். அப்படிதான் நாளைய விடியலை உனக்கு நல்விடியலாக, உனக்கான நல்ல நாளாக இந்த வராகி அம்மா மாற்ற போகிறேன். நீ எப்போதும் நல்ல சிந்தனைகளோடும் நிறைவான மனசோடும் செய்ய ஆரம்பி. இனி வரக்கூடிய நாளை உனக்கான நல்ல நாளாக நான் ஆக்கி கொடுக்குறேன். சில பேரின் உண்மையான முகம் உனக்கு காட்டப்படும் போது இவங்க இப்படிப்பட்டவங்களா, இவங்க இவ்வளவு மோசமானவங்களா, இவங்களை நான் நல்லவங்கன்னு நினச்சேனேன்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதோ அல்லது அவர்களுடைய செயல்களை நினச்சி கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு திட்டுவதோ வேண்டாம். ஏன்னா அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்க எப்படியும் தண்டனையை பாவமாக அனுபவிக்க தான் போகிறாங்க. நீ வேற அந்த தவறை கண்டிக்கிறேன் திருத்துறேன்னு ஏதாவது வார்த்தைகளை விட்டு பாவத்தை சம்பாதித்து கொள்ளாதே. உனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் நிச்சயமாக மாறும். எதை நினச்சும் நீ வருத்தப்படாம வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு செயல்படு. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதை உணர்ந்து நீ நடுநிலைமையாக இருக்க கற்றுக்கோ. உன்னால் முடியாததுன்னு எதுவுமே இல்லை என் செல்லமே. நீ எப்போதும் பயப்படாதே. பொறுமையாக இருந்தீனா கண்டிப்பாக உன்னால் வெற்றிகரமாக சாதிக்கவும் ஜெயிக்கவும் முடியும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக மாற்ற போகிறேன். நிறைய யோசிச்சு யோசிச்சு அடிக்கடி உன் மனசை போட்டு குழப்பிக்காம நல்லபடியாக நிம்மதியாக தூங்கு. இன்றிரவு இந்த வராகி அம்மாவின் பெயரை சொல்லிட்டு நிம்மதியாக நீ தூங்குனினா நாளை விடியல் நாளானது உனக்கான நல்ல வெற்றியை தரக்கூடிய நாளாக விடியும். சில நேரங்களில் நீ என்ன கூட வணங்குறதுக்கு நேரம் செலவிட முடியாத அளவுக்கு சில விஷயங்களை சிந்திச்சுக்கிட்டும் யோசிச்சுக்கிட்டுமே இருந்து அப்புறம் மனம் தளர்ந்து சோர்ந்து போகிறாய். எப்பவும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ என் செல்லமே. நீ எனக்காக என்னை நினைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் உனக்கான சக்தியை கொண்டு வந்து சேர்ப்பேன். அதனால் ஒவ்வொரு நாளும் என்னை மனசில் நினச்சிக்கிட்டே காலையில் கண் முழிச்சினா அந்த நாள் கண்டிப்பாக உனக்கு உற்சாகத்தை தரக்கூடிய வெற்றியை கொடுக்கும் நாளாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் என் செல்லமே.